அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்கள் எப்படி அமைய போகிறது? ஒரே முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த நேரம் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இது நூறல்ல ஐநூறு சதவீதம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்று பார்க்கும்போது உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள், காரியங்கள் என எதை மேற்கொண்டாலும் பலருடைய ஆலோசனை அதீதமாக ஏற்படும். ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்றாலும் சரி, புதிதாக பணிகளை துவங்க வேண்டும் என்றாலும், புதிதாக வேலையில் இணைய வேண்டும், அது ஏற்கனவே தொழில் புரிபவர்கள் தொழிலை சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்றால் மற்றவர்களின் ஆலோசனையை கேளுங்கள், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் பல்வேறு வகையான கருத்துக்களையும் ஆலோசனையும் பெற்றதற்கு பிறகு ஒரு முடிவு எடுங்கள். அது உங்களுடைய சொந்த முடிவாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று நீங்கள் எடுக்கும் போது அதில் தேவையில்லாத பண விரயம் ஏற்படுவதோடு பல்வேறு வகையான மனஸ்தாபம் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனவேதான் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் திடன்பட உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முடிவெடுத்து நடத்துங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தரும் தருணமாக அடுத்த இரண்டு வாரங்கள் அமைய போகிறது. அதையே உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பும் இருப்பதால் ஐநூறு சதவீதம் உறுதியாகவே இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். ராசியின் நாதர் அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார், அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே ராசியின் நாதரினுடைய அமைப்பு மிகவும் சாதகமற்ற சூழலில் கூட நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவேதான் மேசராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கும். அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராசியின் நாதரின் அமைப்பால் உறுதியாக சந்திக்க முடியும். அதே சமயம் அதிரடியாக தடாலடியாக செய்ய வேண்டும் என்று அவசரம் பட வேண்டாம். சில நேரங்களில் அவசரப்படுவதால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதே வேளையில் இந்த தருணத்தில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெற்ற அமைப்பில் மிகவும் வலுவாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் உச்சத்தில் வக்ரம் பெறுகிறார். எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படாது. சில விஷயங்களை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் கையாளும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருந்தாலே போதும், மிக சிறப்பான மாற்றத்தை ராசியின் அதிபதியின் அமைப்பால் சிறப்பாக சந்திக்க முடியும். குறிப்பாக இந்த வேளையில் குரு பகவான் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே பல சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உறுதியாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த சூழலில் அந்த குடும்ப பிரச்சனைகளை திறன்பட கையாளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வீண் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. இது மட்டுமல்லாது எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் திட்டமிட்டு சிறப்பாக மேற்கொள்வது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சனி பகவானும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வருகிறார். ராசியின் நீச்ச அதிபதி வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் தான் சரியான முடிவெடுக்க வேண்டும். இதை செய்தால் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை முடிவு செய்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுங்க. மிக சிறப்பானதாக நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல்வேறு வகையில காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக கட்டுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம். சனியின் வக்ரம் குருவின் வக்ரத்தின் காரணமாக இருப்பதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபத்தில் வலுவாக வலம் வருகிறார். தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க. எனவே ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக துணிச்சலுடன் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரமாக, மற்றவரிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இது ஐநூறு சதவீதம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது அனுபவ அறிவை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் தொழில்துறையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். கேது ஐந்தில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை தவிர்த்து சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. கவனமாக எதிர்கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வலம் வருகிறார். அடுத்த இரண்டு வாரங்களில் வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்திற்குள் நுழைய போகிறார். அதே போன்று ஒரு வாரத்திற்கு பிறகு சூரியனும் அஷ்டமத்திற்குள் நுழைய போகிறார். புதன் மற்றும் சூரியனின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு சென்றாலும் கூட ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைவதால் சில நல்ல வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மூன்று கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்லக்கூடிய இந்த தருணத்தில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதிலும் உஷ்ண கிரகமும் புத்தி கிரகமுமாக இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் செல்வதால் உடல் நலத்தில் அதிக கவனம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் விரைவான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் அடுத்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே மிகவும் சிறப்பாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சப்தமத்தில் வலம் வருகிறார். ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே கலைத்துறை ரீதியாக வருமானம் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களுடைய தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஒரு முடிவு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர முடியும். அது மட்டுமல்லாது மற்றவர்களை வளர்த்து விடுவதற்காக நீங்கள் ஏணிப்படியாக பயன்படுத்தப்படாமல் உங்களையே வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக பெறுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக மேசராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை இந்த வேளையில் சந்திக்க முடியும். அடுத்தடுத்து நீங்களே எதிர்பாராத வியக்கத்தக்க வகையில பல அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். சந்திரன் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறார். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் சந்திரன் துரிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக அடுத்த இரண்டு வாரங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.